அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M.S. Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது சர்க்கரை நோயாளிகளுக்கு நிறைய பேர்த்துக்கு அடிக்கடி வரக்கூடிய சிறுநீர் பாதை தொற்று நோய்களை பற்றியும் அதற்காக வேம்பை வச்சு ஒரு நல்ல தீர்வை பற்றியும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வேம்பும் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய சிறுநீர் பாதை தொற்றும். சர்க்கரை நோயாளிகளுக்கு எதனால் இந்த மாதிரி சிறுநீர் பாதை தொற்று வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10% பேத்துக்கு அடிக்கடி இந்த மாதிரி சிறுநீர் பாதை தொற்று வந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம கவனிச்சுக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது இது சிறுநீரகத்தை பாதிக்கிற வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் இரத்த சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கும் பொழுது உங்கள் சிறுநீரில் சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிளட் சுகரோடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும், ஆனால் யூரின் சுகர் மட்டும் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நோய் தொற்று கிருமிகள் வந்து அணுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம பாக்டீரியா இந்த மாதிரியான கிருமிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ சிறுநீரில் இருக்கக்கூடிய அந்த இனிப்பு தன்மை வந்து அந்த பாக்டீரியா நல்லா உருவாகிறதுக்கும் வளர்கிறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால அடிக்கடி இந்த சிறுநீர் பாதை தொற்று சர்க்கரை நோயாளிகளுக்கு உருவாகிக்கிட்டே இருக்கு. இதை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது மேல் பாதையில் ஏற்படக்கூடிய சிறுநீர் பாதை தொற்று, அதே மாதிரி கீழ் பகுதியில் ஏற்படக்கூடிய சிறுநீர் பாதை தொற்று, upper urinary tract infection, lower urinary tract infection அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இந்த கீழ் பகுதியில் ஏற்படக்கூடிய தொற்றுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிறுநீர் பை துவாரத்துக்கும் சிறுநீர் பைக்கும் மட்டுமே சார்ந்தது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்னா, யூரின் அடிக்கடி போகணும் போல இருக்கு, சூடு பிடிச்ச மாதிரி யூரின் போயிட்டே இருக்கு, யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கு, வலி இருக்கு, கடைசியா யூரின் போய் முடிச்ச உடனே ஒரு வலி வருது, யூரின் கம்மியா ஸ்லோவா போற மாதிரி இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க. இது கூடவே சில பேருக்கு யூரின்ல பிளட்டு கலந்து போகும். யூரின் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா pus cells, epithelial cells, blood cells இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்கு யூரின் டெஸ்ட்ல தெரிய வரும். அது கூடவே பார்த்தீங்கன்னா அடிவயிறு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரியான சிம்டம்ஸும் நம்ம கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய கீழ்ப்பகுதியில் வரக்கூடிய சிறுநீர் பாதை தொற்று. இந்த தொற்றை அடுத்து யூரின் டியூப் வழியா சிறுநீரகம் வரைக்கும் போகும் பொழுதுதான் அது மேல் பகுதியில் ஏற்படக்கூடிய சிறுநீரக தொற்று அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இந்த மாதிரி ஏற்படக்கூடியவங்க அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அடிக்கடி குளிருது, காய்ச்சல் வருது, வாமிட்டிங் சென்சேஷனாக இருக்குது, உடம்பு கை கால் வலியெல்லாம் ரொம்ப வலிக்குது. கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் இந்த அடிவயிறு வலி, இடுப்பு வலி, குறிப்பாக வந்து சைட்ஸில் முதுகில் ரொம்ப வலிக்குது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். என்ன காரணம்னா இதில் சிறுநீரகமும் சேர்ந்து இன்வால்வ் ஆகி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன் சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்கள் ரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ரெண்டாவது விஷயம், ஒருவேளை அப்படி கட்டுப்பாட்டில் இருந்தாலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு அவங்க சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய முழுமையான சத்து பொருட்கள் உறிஞ்சப்படாததுனால அவங்களுக்கு சீக்கிரமாக சத்து குறைபாடு அப்படிங்கிறது வந்துடும். ஸோ நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி அப்படின்னு வரும்பொழுது நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறைய ஆரம்பிக்கும். அதை தொடர்ந்தும் அடிக்கடி சிறுநீர் பாதை தொற்று நோய்கள் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடவே பர்சனல் ஹைஜீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூரின் போனோடனே அடிக்கடி வாஷ் பண்ணுறது இந்த மாதிரி இருக்காது. பப்ளிக் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணும்பொழுது கவனக்குறைவாக யூஸ் பண்ணிடுவோம். இது எல்லாமே சின்ன சின்ன காரணங்கள். ஸோ இதை சரி பண்ணுறதும் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். எப்பயுமே யூரின் போகும்பொழுது ஒவ்வொரு தடவையும் நம்மளுடைய பிறப்புறுப்பை நல்லபடியாக வாஷ் பண்ணணும். ஈரம் இல்லாமல் ட்ரையாக தொடச்சி வச்சிடணும். ரொம்ப ட்ரைனஸ் இருக்குது பெண்களுக்கு அப்படின்னா கொஞ்சம் கோகனட் ஆயில் மாதிரி அப்ளை பண்ணி எப்பயுமே ஒரு லூப்ரிகேட்டடாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயம் பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணும்பொழுது ப்ராப்பர் சானிடேஷன், எப்படி தூய்மையாக நம்மளால் எவ்வளோ ஜாக்கிரதையாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். உங்கள் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய நிறைய பருப்பு சுண்டல் வகைகள், கீரை வகைகள் அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டே வாங்க. அந்த யூரின் பாதை தொற்று இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா சிறுநீர் நல்லா கழியிற மாதிரியான உணவு முறைகளை மேற்கொள்ளணும். உதாரணத்துக்கு வெண்டைக்காய் நிறையா சேர்த்துக்கலாம், வெள்ளரிக்காய் நிறையா சேர்த்திக்கலாம், வெண் பூசணி அதிகமாக சேர்த்திக்கலாம். ஸோ இதெல்லாம் யூரின் வழியாகவே அந்த கிருமி தொற்றுகள் வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம யூரின் போயிட்டு வந்த பிறகு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த எரிச்சல், வலி இதெல்லாம் இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வெள்ளைப்படுதலோடு சேர்ந்து கூட இந்த பிரச்சனை இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேப்பிலை, மஞ்சள் கூட திரிபலா சூரணம் இதை வந்து சேர்த்து வந்து அவங்க வாஷ் பண்ணலாம். ஸோ இது என்ன பண்ணும், வேப்பிலை மஞ்சளுக்கு ஏற்கனவே கிருமி நாசினி தன்மை உண்டு, திரிபலா சூரனுக்கு துவர்ப்பு சுவை சம்பந்தமான விஷயங்கள் உண்டு. ஸோ இது எல்லாமே சேர்ந்து அந்த சிறுநீர் பாதை தொற்று நோய்களை ஆரம்பத்திலேயே வேற இருக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இன்னைக்கு ஒரு ஆய்வுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு நிலவேம்பு கஷாயம் ஒரு சிறந்த மருந்து அப்படிங்கிறது. அந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த சிறுநீர் பாதை தொற்றுக்கும் ஒரு அமிர்தமா இருக்கக்கூடியது இந்த நிலவேம்பு கஷாயம். என்ன காரணம் தெரியுங்களா? நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய நோய் தொற்று கிருமிகள்ல அதிகமா நம்ம சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், ஸ்டெஃபைலோகாக்கஸ், ஈகோலை இந்த மாதிரியான பாக்டீரியாக்கள் தான். இந்த பாக்டீரியாக்கு எதிராக இந்த நிலவேம்பு கஷாயம் செயல்படுது அப்படிங்கிறது நம்மளுடைய மருத்துவ விஞ்ஞானிகளுடைய ஆய்வாக இருக்கு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்றோம், தொடர்ச்சியா இந்த சிறுநீர் பாதை தொற்று இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயாவது நிலவேம்பு கஷாயம் எடுக்கும் பொழுது ஆன்டிபயோட்டிக்ஸ் இல்லாம நம்மளால தீர்வு காண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். ஆரம்ப கால தொற்று அப்படிங்கும் பொழுது ஜஸ்ட் மஞ்சள் 2 சிட்டிகை, மிளகு 2 சிட்டிகை போட்டு ஒரு கஷாயம் மாதிரி எடுத்தாலே அந்த பாக்டீரியாக்களுக்கு எதிராக வேலை செஞ்சு சிறுநீர் பாதை தொற்று படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதை தாண்டி இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வருது அப்படிங்கும் பொழுது உங்கள் ரத்த சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு மருத்துவருடைய அறிவுரையும் நாடுங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக சிறுநீர் பாதை தொற்று நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு நான் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.